ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மட்டன் உருளைக்கிழங்கு சேர்த்தி குருமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டனுக்கு 2 குத்து சின்ன வெங்காயம் உரிச்சுக்குங்க. பெரிய வெங்காயம் போடக்கூடாது, சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு குழிக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சதை நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு இருக்கணும். வெங்காயத்தை மிக்சியில் அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்குங்க. 2 பெரிய தக்காளி 4ஆக நறுக்கி எடுத்து வச்சுக்குங்க. ஒரு கொத்து கொத்தமல்லி தலையும் ஒரு கொத்து புதினா தலையும் எடுத்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். 3 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா தூள் எடுத்து வச்சுக்குங்க. நல்லா குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் ஊற்றி நல்லா காஞ்சோன்னே ஒரு கரண்டி வெங்காயம் இஞ்சி பூண்டு மசாலாவை போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விட்டு பச்சை வாசம் போனோன்னே கழுவி எடுத்து வச்சுருக்க மட்டனையும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. அந்த தண்ணி சத்துலாம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுட்டு மிச்சம் இருக்க இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்குங்க. பச்சை வாசம் போனோன்னே நம்ம மிளகாத்தூளையும் மல்லித்தூள் பிரியாணி மசாலா தூள் மூணையும் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விட்டுட்டு தீயை விடாமல் டக்குன்னு தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறத போட்டு வணக்குங்க. தக்காளி நல்லா உருவம் தெரியாமல் நல்லா வணங்கிடணும். கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் போட்டு அப்படியே வணக்கி விடுங்க. நல்லா வணக்கி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா எல்லாமே வந்து கலந்து மசாலாவெலாம் கலந்து நல்லா வணங்கி வரணும். வணங்கி வந்தோடனே ஒரு லிட்டர் அளவு தண்ணி ஊற்றி சுற்றி வர மசாலா பிடிச்சிருக்கும் அதெல்லாம் நல்லா கழுவி தண்ணியை ஊற்றுங்க. இப்போ நமக்கு எந்த அளவு குழம்பு கெட்டியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம இப்போவே தேவையான அளவு தண்ணியை ஊற்றிடணும். அப்புறமேல் குழம்பு ரெடியானோன்னே தண்ணி ஊற்றினோம்னா டேஸ்ட்டு குறைஞ்சிரும். குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு வச்சு 2 விசில் விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம இப்போ உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்து நாலாக நறுக்கிக்கலாம். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் ஒரு உருளைக்கிழங்கு கூட சேர்த்திக்கலாம். நல்லா நறுக்கிட்டு எடுத்து வச்சுக்குங்க. மட்டன் வெந்து வர்றக்குள்ளார ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து கீறி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாட்டம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அரை லெமனையும் எடுத்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளார நமக்கு வந்து விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி மட்டன் வெந்துருச்சான்னு பார்த்தேன், நல்லா வெந்துருச்சு. இந்த அறுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் போட்டு நாம் நல்லா கலந்து விட்டு மூடிடுவோம். மூடிட்டு ஒரு விசில் போட்டால் போதும், உருளைக்கிழங்கு வெந்துடும். இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவையே ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். அப்படியே அரை லெமனையும் புழிஞ்சு விட்டுறலாம். இந்த மசாலா ரெடியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கலாம். இப்போ விசில் வந்து உருளைக்கிழங்கு வெந்தோன்னே அப்படியே இந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். குழம்ப தேவையான அளவு தண்ணி ஊற்றி எல்லாம் ரெடியாக உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அடுப்பில் வச்சு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வைங்க. அவ்வளோதாங்க, குருமா ரெடி. இது டிஃபனுக்கும் சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.